Welcome to Hema's language channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மூன்றாம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தில் இருக்க திருக்குறள் கதைகள். இப்போ கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். கதையோட தலைப்பு சரியான தீர்ப்பு. முன்பொரு காலத்தில் மரியாதை ராமன் என்பவர் வாழ்ந்து வந்த ஊரில் வளவன் என்பவன் மளிகை கடை வைத்து வாணிகம் செய்து வந்தான். வளவன் பணம் ஈட்டுவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டவன். யாருக்கும் கொடுத்து உதவ மாட்டான். அரசுக்கு முறையாக வரி செலுத்துவதில்லை. இந்நிலையில் மரியாதை ராமன் அவ்வூரின் புதிய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். மரியாதை ராமன் வளவனின் இளம் வயது நண்பன். அதனால் நீதிபதி தனது நண்பன் என வளவன் ஊர் முழுவதும் கூறி வந்தான். முறையாக வரி செலுத்தாதவர்களின் பட்டியல் நீதிபதியுடன் ஒரு நாள் வழங்கப்பட்டது. நீதிபதியின் ஆட்கள் வளவனை அழைத்துச் சென்றனர். நீதிபதி தனது நண்பனாயிற்றே, தனக்கு தண்டனை தரமாட்டார் என எண்ணியவாறே மகிழ்ச்சியாக சென்றான் வளவன். வளவனின் நண்பன் என்பதால் மரியாதை ராமனும் எப்படி தீர்ப்பு வழங்குவாரோ என அவரது பண்பையும் நேர்மையையும் மக்கள் சந்தேகப்பட்டனர். ஆனால் மரியாதை ராமன் நண்பனாக இருந்தாலும் தவறு செய்தவன் என்பதால் முறைப்படி அவனுடைய பொருள்களை அரசாங்க கருவூலத்தில் சேர்த்திட செய்தார். மேலும் வளவனுக்கு ஆறு மாத கடுங்காவல் தண்டனையும் வழங்கி உத்தரவிட்டார். எவ்வித சார்பும் இன்றி நடுவு நிலைமையோடு தீர்ப்பு வழங்கிய மரியாதை ராமனை அனைவரும் பாராட்டினர். குறள்: தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். நடுவு நிலைமை குறள் நூற்றி பதினாலு. விளக்கம்: ஒருவர் நடுவு நிலைமை உடையவர் இல்லாதவர் என்பது அவருக்கு பின் நிலைத்து நிற்கும் புகழாலும் பழியாலும் அறியப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.